ஒரு பாரிய அனர்த்தம் தித்வா சூறாவளியின் காரணமாகவும் அதனூடாக ஏற்பட்ட வெள்ளத்தின் காரணமாகவும் அதேபோன்று மண் சரிவின் காரணமாகவும் பல்வேறுபட்ட பல நூறு உயிர்கள் எமக்கு பல உயிர்களை நாங்கள் இழந்திருக்கின்றோம். அதே போன்று பல கோடி பெறுமதியான உடைமைகளை, வீடுகளை, தொழில் முயற்சிகளை, இன்னும் பல விடயங்களை இந்த அனர்த்தம் எமக்கு இழக்கச் செய்தது. இந்த அனர்த்தம் ஏற்பட்ட நாள் முதல் பல்வேறுபட்ட தரப்பினர் இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை பல வழிகளில் மீண்டும் இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு வருவதற்கான பல முயற்சிகளை இந்த நாட்டிலே மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த அனர்த்தத்தின் பாதிப்பிலிருந்து மீளெழுவதற்கு அரசாங்கத்தினால் மாத்திரம் முடியாது. கண்டிப்பாக இந்த நாட்டிலே இருக்கின்ற அனைவரது ஒத்துழைப்புகளும் கிடைக்கின்ற போதுதான், அதே போன்று சர்வதேச நாடுகளின் ஒத்துழைப்புகளும் கிட்டுகின்ற போதுதான் இந்த பாரிய அனர்த்தத்திலிருந்து எம்மால் மீண்டு எழ முடியும். எனவே இந்த அனர்த்தம் ஏற்பட்டதிலிருந்து முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்தோடு ஒன்றாக பயணித்த பல அமைப்புகள், பல நிறுவனங்கள் பலர் இருக்கின்றார்கள். அதில் குறிப்பிடத்தக்க ஒரு தரப்பினரை நான் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். அந்த தரப்பினர் தான் வெள்ளவத்த ஜும்மா பள்ளிவாயலின் நிர்வாகிகள் உட்பட அந்த மஹல்லாவாசிகள். அவர்கள் இந்த அனர்த்தம் ஏற்பட்ட ஆரம்ப கட்டத்திலிருந்து பல்வேறுபட்ட பணிகளை மேற்கொண்டு வந்தார்கள். அரசாங்கத்தோடு இணைந்து அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பாக இருந்து பல சந்தர்ப்பங்களில் அரசாங்கத்தின் பணியையும் இலகுபடுத்துகின்ற முறையிலே பல ஒத்தாசைகளை வழங்கினார்கள். ஆரம்பமாக அனர்த்தம் ஏற்பட்ட போது அனர்த்தத்தில் சிக்கியவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்கின்ற அந்த பணிக்காக அவர்கள் ஒத்துழைத்தார்கள். அதே போன்று பாதுகாப்பான இடங்களுக்கு வந்தவர்களுக்கு தேவையான அடிப்படை தேவையாக அமைந்த சமைத்த உணவை மேற்கொள்வதிலும் அவர்கள் ஒரு சில பகுதிகளுக்கு பங்களிப்பை தந்துதவினார்கள்.
அதனைத் தொடர்ந்து அனர்த்தம் வெள்ள நீர் வடிந்தோடிய போது மீண்டும் வீடுகளுக்கு செல்ல முடியுமானவர்களுடைய வீடுகளை துப்புரவு செய்கின்ற பணிகளைக்கும் ஒரு சில பகுதிகளை நாட்டின் சில இடங்களை பாரமெடுத்து அதற்கும் ஒத்துழைத்து வந்தார்கள். வீடுகள் துப்புரவு பண்ணினதன் பின்னர் அந்த வீடுகளுக்கு தேவையான மீண்டும் இயல்பு வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கு தேவையான அடிப்படை வசதிகளாக அமைந்த சில உலருணவு பொதிகள், சமையலறை உபகரணங்கள் என்றும் சில பகுதிகளுக்கு அவர்கள் ஒத்துழைத்தார்கள். அதே போன்று அரசாங்கம் வீடுகளை துப்புரவு பணிக்கான பணிக்காக தலா ஒவ்வொரு வீட்டுக்கும் 25,000 ரூபாய் ஒதுக்கியது. அதே போன்று வீடுகளில் அடிப்படை தேவைகள், அடிப்படை பொருட்களை வாங்குவதற்காக மீண்டும் 50,000 ரூபாவை ஒதுக்கியது. அதே போன்று இந்த அனர்த்தத்திலிருந்து மீண்டெழுவதற்கான மக்களுக்கு ஒரு அரசாங்கத்தினூடாக கொடுக்க முடியுமான முழுமையான ஒத்துழைப்புகளை அரசாங்கம் செய்து வருகிறது. எனவே அந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு தரப்பினர் தான் எமது பாடசாலை மாணவர்கள். பாடசாலை மாணவர்களுடைய அடிப்படை தேவைகள் சீருடை, அதே போன்று பாதணிகள் தேவைப்படுவதை போன்று உண்மையிலே இந்த பாரிய அனர்த்தத்தின் காரணமாக பலர் பலவிதமாக பாதிக்கப்பட்டிருப்பார்கள். எனவே அந்த விடயங்களையும் கருத்தில் கொண்டு ஒரு அரசாங்கம் என்ற அடிப்படையில் செயற்பட வேண்டிய தேவை எமக்கு இருக்கிறது. எனவே அந்த வகையில் இன்றைய தினம் அதிபர் அவர்கள் குறிப்பிட்டதை போன்று 2500 மாணவிகள் இந்த பாடசாலையிலே கல்வி கற்பதாகவும் இதில் 709 மாணவிகள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். எனவே பாதிக்கப்பட்ட இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட அந்த மாணவிகளுக்கான பாதணிகளை பெற்றுக்கொள்வதற்கான பூரண ஒத்துழைப்பை வெள்ளவத்த ஜும்மா பள்ளி நிர்வாகம் அவர்களுடைய மஹல்லாவாசிகள் ஏற்றுக்கொண்டு அதற்கான அந்த பாதணிகளை பெறுவதற்கான கூப்பன் அல்லது அந்த சீட்டை இன்று வழங்கியிருக்கின்றார்கள். அதனோடு இணைந்து இன்னொரு விடயத்தையும் ஜஸாக்கல்லாஹு ஹைர் வெள்ளவத்த ஜும்மா நிர்வாகத்துக்கு பாதணிகளோடு இணைந்து மாணவிகளுடைய சீருடைக்கான சீருடை தேவையையும் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் தருவதற்கு இந்த சந்தர்ப்பத்தில் எம்மோடு ஒத்துழைத்திருக்கின்றார்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைர். நன்றியை நாங்கள் அனைவரும் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே பள்ளிவாயல்கள் சமூகத்தின் பிரச்சினைகள் சம்பந்தமாகவும் ஒரு நாடு அனர்த்தத்துக்குட்படுகின்ற போது அதற்காக முன்வந்து ஒத்துழைக்கின்ற சிறந்த தளங்களாகவும் கண்டிப்பாக அமைய வேண்டும். அவ்வாறு அமைகின்ற போது அத்தகைய பள்ளிவாயல்கள், அத்தகைய பள்ளிவாயல்களின் நிர்வாகிகள், அதனை சார்ந்து வாழுகின்றவர்கள் ஒரு நாட்டிற்கு உண்மையிலே அவர்கள் ஒரு மிகப்பெரிய சொத்தாக மாறக்கூடியவர்கள். எனவே அந்த வகையில் நான் இந்த சந்தர்ப்பத்திலே எம்மோடு வெள்ளவத்த பள்ளிவாயல் போன்று பல பள்ளி நிர்வாகங்கள் பலவிதத்திலும் பல முறைகளிலும் இந்த அனர்த்தத்தின் போது எமக்காக ஒத்துழைத்து வருகிறார். அதை தவிர எமது சமூகம் சார்ந்த பல தொண்டு நிறுவனங்களும் இரவு பகலாக இந்த பணியிலே ஈடுபட்டு வருகின்றார்கள், ஒத்துழைத்து வருகின்றார்கள். அதே போன்று நாடு பூராகவும் பாதிக்கப்படாத பலரும் பாதித்த மக்களுக்காக களத்தில் இறங்கி தன்னால் முடியுமான பணத்தால், உழைப்பால், இன்னும் தனக்கு முடியுமான பல்வேறு விதங்களில் இந்த அனர்த்தத்துக்கு ஒத்துழைத்து வருகிறார்கள். அவர்கள் அனைவருடைய எண்ணங்களையும் அவர்களுடைய அனைத்து பணிகளையும் அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு பூர்ணமான நன்மைகளை வழங்க வேண்டும் என நான் இந்த சந்தர்ப்பத்திலே பிரார்த்திக் கொள்கிறேன்.